ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியான முறையில் நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் நிறையா விதமான ஸ்டைலில் இருக்குது. எங்கள் வீட்டில் ரொம்பவும் ஈஸியாக, அதாவது 10 நிமிஷத்தில் நான் செய்கிற உருளைக்கிழங்கு பொரியல் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அது இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடுகு தேவையில்லை, கருவேப்பிலை தேவையில்லை, வரமிளகாய், மசாலா எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு நான் வந்து நீட்டை வாக்கில் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே சைஸில் தான் எல்லாமே எடுக்கும். இதுக்கு மசாலா மட்டும்தான் தேவை. இதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்த்தீங்கன்னா, 1/4 ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது வந்து 50 மில்லிகிராம் வந்து நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன், சமையல் எண்ணெய். இதை நம்ம ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு, இப்போ இதை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா காயிட்டும். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு குழம்புக்கு, ரச சாப்பாடுக்கு, அது இல்லாத துவரம்பருப்பு குழம்புக்கு, எல்லா வகையான குழம்பு வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும் சைடிஷாக. இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து கொஞ்சம் மிச்சம் எடுத்துகிட்டு வரமாட்டாங்க, எல்லாமே காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து நல்லா இருந்ததுன்னு உங்களை பாராட்டவும் செய்வாங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது அப்படியே கட் பண்ணி போட்டதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதை நம்ம கிண்டி ஒரு 10 நிமிஷம் வேக போட்டுக்கலாம். அப்படியே இதில் எந்த விதமான மசாலாவும் ஆட் பண்ணாமல் எண்ணெயிலேயே போய் ஃப்ரை பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டதுக்குமா இப்போ வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்கு. நம்ம வந்து இதில் வந்து இதில் உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா இந்த சட்டியில் ஒட்டாத மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சட்டியில் அப்படியே ஒட்டிக்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து அப்படியே ஸ்மாஷ் ஆயிரும். நம்மளுக்கு அப்படி இருக்கிற உருளைக்கிழங்கு நம்மளுக்கு பொரியலாகவே இது தென்படாது. இது நம்ம அப்படியே நம்ம வந்து செய்யறது நம்மளுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் எப்படி உதிரி உதிரியாக இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்துருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மசாலாவை ஆட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து கிண்டிக்கலாம். இப்போ பாருங்க, ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியே 2 நிமிஷம் தான் ஆகுது. 2 நிமிஷத்துலேயே உருளைக்கிழங்கு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கூட தேவையில்லை உங்களுக்கு, 5 நிமிஷமே போதும். இங்கே பாருங்க, சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் உதிரி உதிரியாக அழகாக சாஃப்டாக வந்திருக்கு.
இதில் வந்து இப்போ 50% வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு. உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாமே கொஞ்சம் கீழே கீழே தங்கி இருக்கும். இந்த தங்காமல் இந்த உருளைக்கிழங்குல எல்லாமே ஒட்டி நல்லா சூப்பராக வர்றதுக்கு நம்ம வந்து இதில் 3 டேபிள் ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணுறோம். இது வந்து எண்ணெய் ஊற்றி வச்ச கிண்ணம் தான், அதில் நான் ஆட் பண்ணவும் கொஞ்சம் எண்ணெய் மிதக்குது, வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நம்ம போட்ட மசாலா எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு கூட ஒட்டிக்கும் பாருங்க. இப்போ சட்டியில் கொஞ்சம் கூட இல்லை பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு கூட இன்னமும் மசாலா வந்து இதில் இறங்கி சூப்பராக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் 3 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்த 3 நிமிஷம் அந்த மூடி நம்ம திறக்காத, அதில் ஆவியிலேயே உள்ளே வேகணும். திறக்காத நம்ம வந்து வச்சு வேவிச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மூடி போட்டு 3 நிமிஷம் வேக போட்டிருந்த உருளைக்கிழங்கை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இந்த பொட்டேட்டோ வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு எந்த விதமான வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணாத இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் உங்கள் மனசுக்கு பிடிச்சது இல்லாத உங்களுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்காரர், உங்கள் குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இது சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எவ்வளோ மசாலாலாம் அதில் வந்து இறங்கி சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.